ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாமரை பன்னாட்டு பள்ளி தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வாண்டட்மே சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, ஃபுட் இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காங்க, ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, பிஏ பிரின்சிபலுக்கு கேட்டிருக்காங்க, பிஆர்ஓமே கேட்டிருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க, செஃப் கேட்டிருக்காங்க, குக் கேட்டிருக்காங்க, ஏசி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, டிரைவர் கேட்டிருக்காங்க, ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, கிச்சனுக்கு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, பேருந்து நடத்துனர் கேட்டிருக்காங்க, ஆயாக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ படித்தவங்க படிக்காதவங்கன்னு எல்லா கேட்டகரியிலையுமே வாண்டட் வந்து இருக்கு. ஸோ அதே மாதிரி ரெண்டு ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா zero four three six two two five double three six zero அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கும்பகோணம் பார்த்தீங்கன்னா zero four three five three five double zero three double zero அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸ்கூல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்ற இடத்துல மோஸ்ட்லி கால் பண்ணாமல் டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் போக முடியலன்னா ரெஸ்யூமை மறக்காமல் மெயில் பண்ணிவிடுங்க. அவங்க ஏதாவது ஒரு டேட் வந்து இன்டர்வியூக்கு வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக அவங்கள கால்ஃபர் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையுமே ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.